இந்த ஆள் என்ன பண்ணுறான்னா தண்ணியில் ஏதோ போட்டு அப்படியே அந்த மண்ணை அள்ளுறான். எதுக்கு இந்த மண்ணை அள்ளுறான்னே தெரியலையே. என்னமோ வருது. என்ன இது? பாம்பு மாரி இருக்குது. ஏதோ நெளியுது. பாம்பு மாரி ஏதோ இருக்குது. என்னடா இது? டேய், வித்தியாசமாக இருக்குது. என்னடா இது? லப்பரா? என்னடா இது? என்ன இது? கத்தியா? ஒன்றுமே புரியல. என்ன தெரியலையே இது. வித்தியாசமாக இருக்குது. பாம்பு மாரி இருக்குது இது. மறுபடியும் வந்து என்ன பண்ணுறான், எடுத்து போடுறான் தண்ணியில். வெறும் சேறு மாரி இருக்குது இந்த இடத்துல. எதுக்கு இது சேறு இருக்கிற இடத்துல இவனுங்க போடுறானுங்கன்னே தெரியல. போட்டு கழுவுறான். சில பேர்லாம் அடே காசா? ஏ பாருங்க எவ்வளோ காசு எடுக்கிறான். ஓ, நிறைய காயின் வந்து தங்கமா வளையல, அது தங்க வளையல். ஓ, ஆற்றுல அடிச்சுக்கிட்டு வந்துடும் போலிக்குதுங்க. அதை இவனுங்க வந்து போயிட்டு பொறுக்குறானுங்க. ஓ, இதானா எவ்வளோ பழைய காயின் காசு பாருங்க. நம்ம ஊர் 10 ரூபா மாதிரியே இருக்குது. நம்ம ஊரில் தான் எடுக்கிறானுங்களா இவனுங்க? ஒன்றும் புரியலையே. திருப்பணம் மறுபடியும் போடுறான் அவன். எடு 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 எடு, நல்லா கழுவு பாரு, எவ்வளோ வருதுன்னு பாரு. ஐய் பா, பேசாமல் இந்த இடத்துக்கு போயிட்டு கழுவு கழுவுன்னு கழுவுன்னா எவ்வளோ காசு எடுத்துகிட்டு வந்துடலாம் பெரிய இதே. இவனுங்க வேண்டியே அதில் போட்டுட்டு இவனுங்க எடுத்து சும்மா வீடியோக்காக பண்ணுறானுங்களா, இல்லை நிஜமாலுமே வந்து அந்த சேத்துல வந்து காசு கிடக்குமா என்ன தெரியலையே. எவ்வளோ காசு பாருங்க. பா, நம்ம ஊர் இவனுங்க எப்படின்னா நம்ம ஊர் 10 ரூபா காயின் மாரியே வச்சுக்கிறானுங்க இவனுங்க. அந்த காயினை வச்சு தான் இவனுங்க காப்பி அடிச்சிட்டானுங்களா இவனுங்க. மறுபடியும் போட்டிருக்கான். இவனுங்க இதே பொழப்பா போயிடுச்சுங்க. கொஞ்சம் தான், கொஞ்சம் தொழுவு தாங்க இருக்குது. அதிலே பாருங்கப்பா எவ்வளோ காயின் பாருங்க. இல்லைங்க, இவனுங்க தான் வந்து ஏதோ காசு கொட்டிட்டு இவனுங்க வந்து போய் எடுத்து சும்மா வீடியோக்காக பாருங்க. இங்கே தான் பண்ணுறானுங்க, நடுவில் இடம்லாம் போகல. இங்கேயே பக்கத்துலேயே அவனுங்க வந்து என்ன பண்ணுறானுங்க, காயினை கொட்டி வச்சுருப்பானுங்க போல இது முன்னாடியே வீடியோ எடுக்கிறதுக்கு. அதை என்ன பண்ணுவானுங்கன்னா இவனுங்க சும்மா போயிட்டு அள்ளுற மாதிரி அள்ளி போட்டு பார்க்குறானுங்க. இந்த பக்கம் எதுவும் வரல, கொஞ்சம் தான் வந்துக்குது. ஏதோ மாட்டிக்கிச்சு பிள்ளை இது அவனுக்கு. இவனுக்கு இதே வேலையாக வச்சுருக்கானுங்க பிள்ளை. ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு பாருங்க. இப்போ இந்த தடவை எவ்வளோ காயின் வருதுன்னு தெரியல. இந்த தடவை காயின் கம்மி, ஏதோ பிளாஸ்டிக் ஏதோ மாட்டிக்குது. கல்லா ஏதோ ப்ளூ கலரில் கல் கடிச்சிருக்கு, நல்லா பாலிஷான கல். வித்தியாச வித்தியாசமாக இவனுங்க தாங்க ஃபாரினில் தாங்க என்னென்னவோ பண்ணுப்பானுங்க. போயிட்டு போய் தேடுறானுங்க. என்னது மோந்திரமா?
பா, பயங்கரமான மோதிரம் கிடச்சிதுங்க. பிளாக் ஸ்டோன் வச்சு, பிளாக்காக ப்ளூவான்னு தெரியல, ஸ்டோன் வச்சு இவனுக்கு வந்து மோதிரம் கிடச்சிருக்கிறத வந்து பயங்கரமாக வச்சு சந்தோஷப்படுறான் அவன். வேறு என்ன கிடைக்குதுன்னு பார்க்குறானுங்க. காசுலாம் இருக்குது உள்ள. இது தங்க காயினுங்க. பா, எவ்வளோ தங்க காயின்! தங்க காயினா இல்லை நாணயமான்னு தெரியல. நாணயம் தான் நினைக்கிறேன், தங்க காயின் இல்லை. அவங்க ஊர் பழைய காயின் நினைக்கிறேன். பா, எவ்வளோ இருக்குது பாருங்களேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சின்னு வச்சுங்க, மக்கள்லாம் போயிட்டு அந்த இடத்துல போய் நோண்டி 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 அந்த காசெல்லாம் பொறுக்க ஆரம்பிச்சிருவானுங்க.